வணக்கம். இலங்கை சிறைப்பிடித்த 35 மீனவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்கள் 35 பேரை உடனடியாக விடுவிக்க வேண்டும், அவர்களது படகுகளையும் மீட்டு தர வேண்டும். மத்திய அரசிற்கு உரிய அழுத்தத்தை தமிழ்நாடு அரசு தாமதிக்காமல் தர வேண்டும் என்றும் அவர் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த நம் மீனவ சகோதரர்கள் 35 பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு சொந்தமான 3 விசைப்படகுகள் மற்றும் ஒரு நாட்டு படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்திருப்பது மனவேதனை அளிக்கிறது. கைது செய்யப்பட்டுள்ள நம் மீனவ சகோதரர்கள் 35 பேரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும், அவர்களது படகுகளையும் மீட்டு தர வேண்டும். மற்ற மாநில மீனவர்கள் மீது காட்டும் அக்கறையை போலவே எங்கள் மீனவர்கள் மீதும் காட்டி இதற்கான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு தாமதமின்றி உடனடியாக எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசிற்கு உரிய அழுத்தத்தை தமிழ்நாடு அரசு தாமதிக்காமல் உண்மையாக தர வேண்டும். இனி இதுபோல் நடக்காமல் இருக்க இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஒன்றிய அரசும் தமிழக அரசும் காண வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அழுத்தமாக வலியுறுத்துகிறேன் என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தற்பொழுது ஒன்றிய அரசிற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் வலியுறுத்தி இந்த அறிக்கையினை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் பார்த்தோமானால் மீனவர்கள் 35 பேரை இலங்கை அரசு கைது செய்திருப்பதற்கு இந்த கண்டன அறிக்கையை அவர் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.